ஓம் நம சிவாய.
திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்ர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்ர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மின்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்ற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது கோச்சார கிரகங்கள் என பார்க்கிறோம். மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. இந்த மீன ராசியில் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் படுற படு பாடு மிகப்பெரிய பாடாக இருக்குது. எது எடுத்தாலும் ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் குழப்பத்தையும் அதிகமான ஒரு மன அழுத்தத்தையும் சந்தித்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நிறைய ஒரு தடைகள் இருந்திருக்கு. ஸோ இந்த நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு கடந்த நவம்பர் மாதத்துலேருந்து நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற சூழ்நிலையில் கிரகங்கள் கொடுத்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த நிலையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து இந்த மாதத்தில் பயணிக்க போகிறார். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி எடுத்தாலும் சரி, அந்த விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றியை காணக்கூடிய அமைப்பு, பொருளாதார தடையை நீக்கி பொருளாதாரத்தில் ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போதுங்க. பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு தடையாகவே இருக்குது. பொருளாதாரத்தினால ஒரு விஷயத்தை என்னால் செய்ய முடியல சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த தடையை நீக்கி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதமாக கடன் பிரச்சனை ரொம்ப லாக் ஆகிட்டேன், இவனால் வந்து கொடுத்த கடனை என் வீட்டு வாசலில் வந்து கூட கேட்க மாட்டான் யாரும், அந்த அளவுக்கு நான் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன், ஸோ ஆனால் இப்போ என்னால் கொடுக்க முடியல, கடன் சுமை எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக அந்த சுமையிலிருந்து ஒரு நல்ல தீர்வான தன்மைகள், கடன் கொஞ்சமாச்சும் குறையும், கடன் சுமை கொஞ்சமாச்சும் நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. ஸோ முடிஞ்ச அளவு எவ்வளோ பணம் வருதோ அதை ஒரு பகுதி கடனுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எடுத்து வைங்க. கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு அமைப்பு கிரகங்கள் கொடுக்க போகுதுங்க. கவலைப்படாதீங்க. கடன் சுமைங்கிறது உங்களுக்கு ம மன அழுத்தத்தை நீக்கி கடனில் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல விதமான வளர்ச்சி உண்டு. கல்வியில் ஒரு வெற்றி காணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. மாணவர்கள் சக மாணவர்களுடன் ஒற்றுமையாக பயணிப்பார்கள். கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா, படித்தேன் படித்ததே வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த வார்த்தைகள் இந்த மாதத்தில் நமது மீனராசிக்காரர்கள் உறுதியாக பயன்படுத்துவார்கள். மீனராசி மாணவர்கள் உறுதியாக பயன்படுத்துவார்கள் என குறிப்பிடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பிஸ்னஸ் பண்ணும் நமது மீனராசிக்காரர்கள் யாரேனும் இருந்தாங்கன்னா இவ்வளவு நாளாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருப்பீங்க. அந்த சரிவிலிருந்து இந்த மாதம் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் கொடுக்கின்ற உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு. இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கிரகங்கள் வலிமை இருக்கோ அப்படி ரெண்டையும் சேரும்போது தான் நம்ம சொல்கிற ரிசல்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்கிறத நீங்கள் உணர முடியும் என குறிப்பிடுகிறேன். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக சிறப்பான தன்மை இருக்கும். உங்களுடைய காதலன் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்களுடைய காதலி உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதிய காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ப்ரப்போஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது காதல் செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஒரு ஜாதகத்தில் காதல் மூலமாக கெட்ட பேர் வராமல் இருக்குமா, காதல் செஞ்சது மூலமாக தேவையில்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்குமா, அல்லது காதல் வெற்றி பெறுமா அப்படிங்கிற மூணு விஷயத்தை நம்ம பார்க்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகம் வேணும். உங்களுடைய சுய ஜாதகம் வேணும். நீங்கள் யாரை காதல் பண்ணுறீங்களோ அவங்களுடைய சுய ஜாதகம் வேணும். அப்போ தான் இந்த காதலுடைய தன்மையின் மூலமாக குடும்பம் என்றைக்கும் கஷ்டப்படாமல் கெட்ட பெயர் ஆகாமல் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையை உருவாக்க முடியும் என்பது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதக ரீதியாக செயல்பாடு. இதுதான் உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்போது காதல் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க போது, அதே போல் கு குடும்பத்தில் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப ரொம்ப அதாவது நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெண்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுதுங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது கிரகங்களுடைய செயல்பாடில் அப்படியே நீங்கள் ஃபுல் எஃபெக்டாக வாங்கிக்கிற முடியும். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கும்போது புதிய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் நிதானமாக முடிவெடுங்க. அவசரப்படாதீங்க, வார்த்தைகளை விட வேண்டாம், நிதானமாக முடிவெடுங்க. நிம்மதியாக தூங்க முடியாமல் இருக்கும். அப்படியே படுத்தா தூக்கம் வர மாட்டேங்கி, ரொம்ப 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 மன அழுத்தத்தோட. தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.